அனைவருக்கும் நமஸ்காரம். விருச்சிகராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான பொன்னான காலம். அரசாங்கத்தால் இதுவரை, அதாவது பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், அல்லது தந்தையோட அனுகிரகமும் கிடைக்கும், அல்லது மாமனாரால் நம் வீட்டிற்கோ நம் உறவுக்கோ நம்ம கணவன் மனைவி யாருக்கேனும் மாமனாரால் நல்ல உதவிகள் கிடைக்கும். இதனால் வரை பிரித்து கொடுக்காத சொத்துக்கள் அனைத்தும் இப்போது பிரித்து கொடுப்பார்கள். நீங்கள் எண்ணியது ஈடேறும். உங்களுக்கு உடல் உபாதைகள், அதாவது உஷ்ணமான அல்லது இப்படி எடுத்துங்க, பிபி சுகர் அதிகமாக இருக்கும், அதிகமாக ஏறும், கிடைக்குமோ கிடைக்காதோ, கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ, இப்படி பலவிதமான மனச்சலனங்கள் இருக்கும். சலனமே படாதீர்கள். உங்களுக்கானது உங்களுக்கு வந்தே தீரும். அரியர் அமௌண்ட் இந்த இந்த மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தடையாக இருந்த அத்தனை பணங்களும் கிடைக்கும். தடையாக இருந்த அத்தனை உறவுகளும் நம்மோடு ஒட்டி கொள்ளும். ஆக தடைகள் உடைத்து படைகள் அத்தனை வெற்றி பெறுவது விருச்சிக ராசி. ஆக விருச்சிக ராசியில் எந்த கிரகம் நின்றாலும், விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தடையை உடைக்கிறது, வெற்றியை பறிக்கிறது, வெற்றியை கொடுக்கிறது. உதாரணம் பெண்களுக்கு, அதாவது தாயாக இருக்கலாம், தம் தமக்கையாக இருக்கலாம், அல்லது மாமியாராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சிறு பெண் தெய்வங்களாகவும் இருக்கலாம், அல்லது கன்னிமார் தெய்வங்களை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு தடையாக இருந்த அத்தனையும் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இதனால் வரை இழுத்து பறித்து கொண்டு இருந்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றியை கிட்டும், மன நிம்மதி கிடைக்கும். நன்றி, நமஸ்காரம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இதுவரை காலதாமதத்திற்கு காத்திருந்த கன்னி பெண்களும் காளையர்களும் பூ வைப்பார்கள். அதாவது பொருத்தம், அதாவது நிச்சயதார்த்தம் பிடித்திருக்கிறது என்று ஒரு நற்செய்திகள் வந்து சேரும். அதை எப்படி செய்யலாம்னா, இதனால் வரை காதலி சம்மதம் தெரிவிக்காமல் இருப்பார்கள். இதனால் வரை குழந்தையை தள்ளி போட்டவர்களுக்கு இப்பொழுது அதுக்கு கூடுதலான காலம். அதாவது இருவரும் ஒன்றிணைந்து மனம் ஒத்து சந்தோஷமாக தங்களுடைய எண்ணங்களை செயலாற்றுவார்கள். அதே போல இதனால் வரை கடன்கள் இழுத்து வந்து வந்து கொண்டிருந்த அல்லது கடனின் சிறு தொகைகள், இப்போ பாருங்க, இப்போ நம்ம டியூ கட்டி முடிச்சிட்டோம். ஆனால் அந்த செக் பவுன்ஸ்னு ஒன்று வச்சிருப்பாங்க. நம்ம முந்நூறுரூவா முந்நூறுரூவா முந்நூறுவான்னு ஏதாவது விட்டு போயிருக்கும். ஆனால் அதை வந்து கூட்டி கழிச்சு இவ்வளோ அமௌண்ட் இருக்குது சார், கிளியரன்ஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது சிபிலில் ஏறிச்சுன்னா நம்மளுடைய அடுத்த லோனுக்கோ அடுத்த வாய் வாழ்க்கைக்கோ எதுவும் போக முடியாது. ஆதலால் அந்த சிறு கடன்களையும் அது தடையாக இருந்த கடன்களையும் முடித்து விடுவார்கள். ஆக விருச்சகம், உங்கள் தடைகளை வென்று விடுவீர்கள். நன்றி, நமஸ்காரம்.